நம்ம அவங்கள தான் பார்க்குறோம் இல்லையா? என்னை கவனிங்க, அறிவாளியை பார்க்குறோம், பலசாலியை பார்க்குறோம், வசதியானவங்களை பார்க்குறோம், எல்லாரையும் பார்க்குறோம். ஏன் தெரியுமா? சிலுவையை நோக்கி பார்க்காதுல வந்த விளைவு. சிலுவை நோக்கி பார்த்தீங்கன்னா இவங்களை பார்க்க மாட்டீங்க, அவரை மட்டும்தான் பார்ப்பீங்க. இதில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். Whether you keep on your eyes to Jesus. சிலுவை நோக்கி பார்த்தவங்களுக்கு இவங்களெல்லாம் பார்க்க மாட்டாங்க. யாரை பார்க்க மாட்டாங்க? துன்மார்க்கரை பார்க்க மாட்டாங்க, சுகஜீவிகளை பார்க்க மாட்டாங்க, பணக்காரை பார்க்க மாட்டாங்க, அறிவாளியும் பார்க்க மாட்டாங்க, ஜிம்முக்கு போகிறவனையும் பார்க்க மாட்டாங்க, கர்த்தரை மட்டும்தான் பார்ப்பாங்க. அவர்கள் பலன் உறுதியாக இருக்கிறது. அவர்கள் வாய் வானம் மட்டும் பேசு, அவங்களெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களோட ஃபோக்கஸ் முழுக்க ஆண்டவராக இருப்பார். என இரண்டாவது குறிப்பு நான் திரும்ப சொல்ல விரும்புகிறேன். அந்த வார்த்தையை படித்து பாருங்கள். அந்த வார்த்தை சிலுவை என் விசுவாசத்தை துவக்க சிலுவை உதவுகிறது. ஒரு சின்ன கேள்வி, சிலுவை இல்லைவென்றால் எனக்கு எப்படி விசுவாசம் வரும்? இயேசுதான் விசுவாசத்தின் தகப்பன். ஆனால் அந்த சிலுவை தான் அதாவது என் விசுவாசத்தை துவக்கினது. அது மட்டுமல்ல, எபிரேயர் 12:1, பாரமான பாவங்களையும் அசுத்தங்களையும் அந்தகாரங்களையும் உதறி தள்ளுவதற்கு எப்படி மனசு வந்துச்சு? இப்போ நம்ம எல்லாருமே ஏதோ ஒன்றில் இருந்திருப்போம். ஒரு சினிமாவிலேயோ, அதாவது ஒரு டிவியிலேயோ, ஒரு குடியிலேயோ இருந்திருப்போம். அதை உதறி தள்ளுகிற அந்த தைரியம் எப்படி வந்து தெரியுமா? சிலுவை தான் இந்த தைரியத்தை எனக்கு தந்தது. இது உனக்கு தேவையில்லை. மூன்றாவது குறிப்பு கவனிங்க. நம்பிக்கையற்ற எனக்கு நம்பிக்கை தந்தது சிலுவை. அந்த வசனத்தை கவனிங்க. கவனிங்க. சிலுவை இல்லை என்றால் ஒரு பாட்டு பாடுறோம் இல்லையா, பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர். திரும்ப சொல்லுகிறேன் அன்பானவர்களே, உங்களுக்கு எனக்கும் வேதம் சொல்லுகிறது எபேசியர்ல, நம்பிக்கையற்றவர்களாய் தூரமானவர்களாய் காணியாட்சிக்கு புறம்பானவர்களாய் இருந்தோம். ஆனால் அப்படிப்பட்ட நமக்கு நம்பிக்கை வந்திருக்கிறது. ஒரு காலத்துல எங்கே போறீங்க தெரியாது, மரிச்சா எங்கே போவீங்க தெரியாது, வாழ்க்கை எப்படி முடியும் தெரியாது. ஆனால் இன்னைக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. என் ஏழ்மையிலும் என் வறுமையிலும் என் இல்லாமையிலும் என் பலவீனத்திலும் என் சுகவீனத்திலும் என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இந்த நாளின் வாக்குத்தத்தம் ஏசாயா 50ஆம் அதிகாரம், இதோ நான் உனக்கு துணை செய்கிறேன். இதோ நான் உனக்கு விடுவிக்க கூடாத நேரங்கள், பலனற்ற போன நேரங்கள், இருளான நேரங்கள், அடிக்கப்படுகிற நேரங்கள், பிடுங்கப்படுகிற நேரங்கள். அதில் அந்த வார்த்தை இருக்கும் ஏசாயா 50ல, அதாவது விடுவிக்கப்பட முடியாத நேரங்கள், பலன் அற்றுப்போன நேரங்கள். Thank you. பலன் அற்றுப்போன நேரங்கள், ரெண்டாம் வசனம், விடுவிக்க முடியாத நேரங்கள், பலன் அற்றுப்போன நேரங்கள். அதில் இன்னொன்று போட்டிருக்குது, இன்னொரு